அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். சிரியாவில் தொடரும் மோதலால் ஆயிரக்கணக்கானோர் உயிரிழப்பு, வெளியாகியுள்ள அதிர்ச்சி தகவல். சிரியாவில் நடைபெறும் உள்நாட்டு சண்டையின் காரணமாக இரண்டு நாட்களில் மட்டும் ஆயிரக்கணக்கானோர் உயிரிழந்துள்ளதாக போர் கண்காணிப்பு குழு தெரிவித்துள்ளது. மேற்காசிய நாடான சிரியாவில் முன்னாள் அதிபர் அல் ஆசாத் ஆதரவு படையினருக்கும் அங்கு ஆட்சியை புதிதாக கைப்பற்றியிருக்கும் அரசின் பாதுகாப்பு படைகளுக்கும் இடையில் கடந்த வியாழக்கிழமை முதல் கடுமையான மோதல் இடம்பெற்று வருகின்றது. இந்த தாக்குதலில் அப்பாவி பொதுமக்கள் எழுநூற்றி நாற்பத்தி ஐந்து பேரும் பாதுகாப்பு படையினர் நூற்றி இருபத்தி ஆறு பேரும் ஆசாத் ஆதரவாளர்கள் நூற்றி நாற்பத்தி எட்டு பேரும் பலியாகியுள்ளார்கள். சிரியாவின் வரலாற்றில் பதினான்கு ஆண்டுகால மோதல்களில் இது மிகவும் மோசமான நிலைமை மீண்டும் வந்துவிட்டதா என மக்கள் அஞ்சும் அளவுக்கு தாக்குதல்கள் தீவிரமடைந்துள்ளது. இரண்டு நாள் தாக்குதலில் ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் பலியாகியுள்ளதாக போர் கண்காணிப்பு குழு தெரிவித்துள்ளது. சிரியாவில் கடந்த ஆண்டு இறுதியில் அரசு படைகளுக்கு எதிராக ஹெச்டிஎஸ் தலைமையில் கிளர்ச்சி படையினர் திடீரென தாக்குதல் நடத்தி வெகு வேகமாக முன்னேறி தலைநகர் டமாஸ்கஸை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் எட்டாம் தேதி கைப்பற்றினர். ஆட்சியிலிருந்த அதிபர் அல் ஆசாத் தனது குடும்பத்தினருடன் ரஷ்யாவுக்கு தப்பிச் சென்றார். இதையடுத்து ஹெச்டிஎஸ் கிளர்ச்சி படையின் தலைவர் அகமது அல் ஷாரா அந்த நாட்டின் இடைக்கால அதிபராக கடந்த ஜனவரி முப்பதில் அறிவிக்கப்பட்டார். இந்த நிலையில் சிரியாவில் கடந்த வியாழக்கிழமை முதல் புதிய அரசின் படையினருக்கும் அல் ஆசாத் ஆதரவு படைகளுக்கும் இடையே மிக கடுமையான மோதல் நீடித்து வருகின்றது. அல் ஆசாத் ஆதரவு படையினருக்கும் புதிய அரசின் படையினருக்கும் இடையே ஏற்பட்ட மோதலில் சுமார் அறுநூறுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தமை பரபரப்பை ஏற்படுத்தியதாக கூறப்பட்ட நிலையில் தற்போது இந்த எண்ணிக்கை ஆயிரத்தை கடந்திருப்பதாகவும் இரண்டு தரப்பிலும் இருக்கும் ஆயுததாரிகளை விட பல நூற்றுக்கணக்கான பொதுமக்களின் உயிரிழப்புகள் அங்கு மிக பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கின்றன. பல்லாயிரம் பேர் வரை காயமடைந்திருப்பதாக சிரியாவின் மருத்துவமனை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளது. கனடாவின் மொன்றியல் நகரில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்புக்கு எதிராக போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க அரசின் பெண்களின் உரிமைகள் மீதான தாக்குதல்கள் மற்றும் கனடாவின் தன்னாட்சி மீதான மோதல்களுக்கு எதிராக மொன்றியல் நகரில் ஆயிரக்கணக்கானோர் குழுமி எதிர்ப்பை வெளியிட்டனர். சனிக்கிழமை மொன்றியல் நகரின் அமெரிக்க தூதரகம் முன்பாக போராட்டக்காரர்கள் உங்களுக்கு வெட்கம் வேண்டுமென முழங்கினர். இது சர்வதேச மகளிர் தினத்தை முன்னிட்டு கீபெக் மாகாணம் முழுவதும் நடைபெற்ற பல்வேறு போராட்டங்களில் ஒன்றாகும். பலர் சிவப்பு நிற ஆடை அணிந்தனர். இது இரத்தத்தையும் காதலையும் பிரதிபலிக்கும் என தெரிவித்திருந்தனர். போராட்ட பலகைகளில் கனேடிய மேப்பிள் இலைகள் காட்சிப்படுத்தப்பட்டன.
சிலர் அடிமைப்படுத்தப்பட்ட பெண்கள் குறித்த கதையை நினைவூட்டும் ஆடைகளை அணிந்தனர். போராட்டக்காரர்கள் எட்டு நிமிடங்கள் மௌனமாக நின்று எதிர்ப்பு தெரிவித்தார்கள். டொனால்ட் ட்ரம்ப், அவரது துணை ஜனாதிபதி ஜே டி வான்ஸ் மற்றும் அவரது ஆதரவாளராக உள்ள எலான் மஸ்க் ஆகியோரை கடுமையாக விமர்சித்தார்கள். நீங்கள் அரசர்கள் அல்ல, நாங்கள் அடிமைகளும் அல்ல, உங்களின் உடைய நடவடிக்கைகள் எல்லை தாண்டாமல் பார்த்து கொள்ளுங்கள் என போராட்டக்காரர்கள் டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் எலான் மஸ்க் போன்றவர்களுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பினர். மியான்மரில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஆட்சி கவிழ்த்து இராணுவம் அதிகாரத்தை கைப்பற்றிய நிலையில் நான்கு வருட இராணுவ ஆட்சிக்கு பின்னர் மியான்மரில் ஜனநாயக முறையில் பொதுத் தேர்தல் நடத்தப்படுவதற்கான அறிவிப்பு தற்போது வெளியாகியுள்ளது. மியான்மரின் இராணுவ தலைவர் ஜெனரல் மின் ஆங் அடுத்த பத்து மாதங்களுக்குள் பொதுத் தேர்தல்களை நடத்துவதாக அறிவித்துள்ளார் என மியான்மர் அரசு ஊடகங்கள் தெரிவித்துள்ளது. மியான்மரின் இராணுவ அரசுக்கு ஆதரவாக இருக்கும் நாடான பெலாரஸ் நாட்டிற்கு அரசுமுறை பயணமாக சென்றுள்ள மின் ஆங் அங்கிடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் வரும் டிசம்பர் மாதத்திற்குள் அல்லது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதத்திற்குள் தேர்தல்கள் முறையாக நடத்தப்படும் என கூறியுள்ளார். மேலும் இந்த தேர்தலில் போட்டியிட ஏற்கனவே மியான்மரில் ஐம்பத்தி மூன்று அரசியல் கட்சிகள் விருப்பம் தெரிவித்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். ஜனநாயக ஆதரவு போராளிகளும் தன்னாட்சி கோரும் சில இனக்குழுக்களை சேர்ந்த கிளர்ச்சியாளர்களும் மியான்மர் இராணுவத்துக்கு எதிராக ஆயுத போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள நேரத்தில் இந்த அறிவிப்பு வெளிவந்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு அவுன் சான் சூகியின் ஆட்சியை கவிழ்த்து இராணுவ அரசு அமைக்கப்பட்டதற்கு எதிராக அந்நாட்டு மக்கள் தொடர்ச்சியாக எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் தேர்தல் அறிவிப்பு இராணுவ அரசின் ஆதிக்கத்தை தக்க வைத்துக் கொள்ள மேற்கொள்ளப்படும் சதி முயற்சி என பலரும் விமர்சனங்களை முன்வைத்துள்ளார்கள். வெள்ளை மாளிகைக்கு அருகே மர்ம நபர்கள் பயங்கர துப்பாக்கிச்சூடு. வெள்ளை மாளிகை பகுதியில் ஆயுதமேந்தி உலா வந்த அடையாளம் தெரியாத நபர் ஒருவரை அமெரிக்க ரகசிய பாதுகாப்பு பணியாளர்கள் துப்பாக்கியால் சுட்டு பிடித்துள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. வெள்ளை மாளிகைக்கு முன்பாக மர்ம நபர் ஒருவர் மீது துப்பாக்கிச்சூடு. அமெரிக்க அதிபரின் அதிகாரப்பூர்வ இல்லமான வெள்ளை மாளிகை அருகே மர்ம நபர் ஒருவர் ஆயுதங்களுடன் சுற்றி வந்துள்ளார். பாதுகாப்பு பணியாளர்களை கண்டதும் அவர்களை தாக்க முற்பட்டதாக தெரியப்படுகின்றது. இதையடுத்து ஆயுதங்களுடன் சுற்றி வந்த மர்ம நபருக்கும் வெள்ளை மாளிகையின் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வந்த காவல்துறையினருக்கும் இடையே கடுமையான துப்பாக்கிச் சண்டை நடந்துள்ளது. அதில் அந்த நபர் பலத்த காயமடைந்ததாக கூறப்படுகின்றது. இதனைத் தொடர்ந்து மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ள அந்த நபர் தற்போது சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த நபர் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பை தாக்க திட்டமிட்டு அங்கு சுற்றித் திரிந்தாரா என்ற கோணத்தில் பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார். டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்றுக் கொண்ட பின்னர் அமெரிக்காவில் அடுத்தடுத்து பல்வேறுபட்ட நாடுகளுக்கு எதிராக பல நடவடிக்கைகளை எடுத்து வருவதுடன் அவரது நடவடிக்கைகள் பெரும் விமர்சனங்களையும் ஏற்படுத்தியிருந்தன.
இந்த நிலையில் டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்ற பின்னர் வெள்ளை மாளிகை முன்பாக ஆயுதங்களுடன் வந்த நபர் மீது நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பை குறிவைத்து நடத்தப்பட்ட கொலை முயற்சியா என்ற கோணத்தில் குற்றப்புலனாய்வு பிரிவினர் விசாரணைகளை தீவிரப்படுத்தியுள்ளதாக தெரிவித்துள்ளார்கள். பாகிஸ்தானுக்கு யாரும் செல்ல வேண்டாம், அமெரிக்கர்களுக்கு அந்நாட்டு அரசு அறிவுறுத்தல். பாகிஸ்தானுக்கு பயணம் செய்வதை மக்கள் மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என அரசு கோரிக்கை விடுத்துள்ளது. பாகிஸ்தான், பலுசிஸ்தான் மற்றும் கைபர் பக்துன்வா மாகாணங்களில் சமீப காலமாக பயங்கரவாத தாக்குதல் அடிக்கடி நடைபெற்று வருகின்றது. இந்நிலையில் பாகிஸ்தானுக்கு யாரும் செல்ல வேண்டாம் என அமெரிக்கர்களுக்கு அந்நாட்டு அரசு அறிவுறுத்தலை வழங்கியுள்ளது. இது தொடர்பாக அமெரிக்க வெளியுறவுத்துறை வெளியிட்ட அறிக்கையில், பயங்கரவாதம் மற்றும் ஆயுத மோதல்களுக்கான சாத்தியக்கூறுகள் காரணமாக பாகிஸ்தானுக்கு பயணம் செய்வதை மக்கள் மறுபரிசீலனை செய்ய வேண்டும். பலுசிஸ்தான், கைபர் பக்துன்வா மாகாணங்கள், இந்தியா பாகிஸ்தான் எல்லை மற்றும் கட்டுப்பாட்டு கோட்டின் அருகிலுள்ள பகுதிகளுக்கு அமெரிக்கர்கள் பயணம் செய்ய வேண்டாம் என்றும் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. உக்ரைன் படைகளுக்கு பேரழிவை ஏற்படுத்தும் விதத்தில் எலான் மஸ்க் வெளியிட்டுள்ள அறிவிப்பு. உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கியை தீமையின் மொத்த உருவம் என கடுமையாக விமர்சித்திருந்த எலான் மஸ்க் தற்போது மொத்த உக்ரைன் படைகளுக்கும் பேரழிவை தம்மால் ஏற்படுத்த முடியும் என மிரட்டல் விடுத்துள்ளார். உலகின் பெரும் கோடீஸ்வரரான எலான் மஸ்க் சமீப மாதங்களாக உலக அரசியல் தொடர்பில் தனது கருத்துக்களை பதிவு செய்வதும் பல நாடுகளின் அரசியல் கட்சிகளுக்கு வெளிப்படையான ஆதரவும் அளித்து வருகின்றார். அமெரிக்க ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் பொறுப்புக்கு வந்ததன் பின்னர் அவரது செல்வாக்கும் உலகளவில் அதிகரித்துள்ளது. இந்த நிலையில் சமீப நாட்களாக உக்ரைன் ஜனாதிபதிக்கு எதிராகவும் ரஷ்யாவுக்கு ஆதரவாகவும் கருத்து தெரிவித்து வரும் எலான் மஸ்க் தமது எக்ஸ் பக்கத்தில் உக்ரைன் இராணுவம் தொடர்பில் அதிர்ச்சி தரும் கருத்தொன்றை முன்வைத்துள்ளார். தமது ஸ்டார்லிங்க் செயற்கைக்கோள் இணையமைப்பை முடக்குவதனூடாக மொத்த உக்ரைன் படைகளுக்கும் பேரழிவை ஏற்படுத்த முடியும் என்று அவர் தெரிவித்துள்ளார். ஸ்டார்லிங்க் செயற்கைக்கோள் இணையமைப்பானது உக்ரைன் இராணுவ தகவல் தொடர்புகளை பராமரிப்பதில் இன்றியமையாததாக இருந்து வருகின்றது. தமது எக்ஸ் தளத்தில் பதிவு செய்துள்ள எலான் மஸ்க், உக்ரைனுக்கு தோல்வி உறுதி என தெரிந்தும் கடந்த சில ஆண்டுகளாக நீடிக்கும் போரால் ஆயிரக்கணக்கானோர் கொல்லப்படுவதுதான் மிச்சம் என குறிப்பிட்டுள்ளார். மேலும் தன்னுடைய ஸ்டார்லிங்க் அமைப்பு உக்ரைன் இராணுவத்தின் முதுகெலும்பாக செயற்படுவதால் உக்ரைன் மீது நேரடியாக போரிட புடினை அப்போது தாம் சவால் விட்டதாகவும் குறிப்பிட்டுள்ளார். ஆனால் தாம் அந்த அமைப்பை முடக்கினால் தற்போது உக்ரைன் படைகள் மொத்தம் பேரழிவை சந்திக்கும் என்றார். அத்துடன் உக்ரைனை சேர்ந்த பத்து பெரும் கோடீஸ்வரர்கள் மீது பொருளாதார தடைகளை விதிக்கவும் எலான் மஸ்க் கோரிக்கை விடுத்துள்ளார். உக்ரைன் உடன் அதன் முக்கியமான கனிம வளங்கள் குறித்த பேச்சுவார்த்தைகளில் அமெரிக்கா ஸ்டார்லிங்க் அணுகலை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தக்கூடும் என்று ஆதாரங்களை மேற்கோள் காட்டி செய்தி நிறுவனம் ஏற்கனவே செய்திகளை வெளியிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
காசா பகுதிக்கான மின்சாரத்தை உடனடியாக நிறுத்துவதாக இஸ்ரேல் அறிவித்திருப்பது பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. இஸ்ரேலிய பொது ஒலிபரப்பாளரான கானை மேற்கோள் காட்டி காசாவுக்கு மின்சார விநியோகத்தை நிறுத்த எரிசக்தி அமைச்சர் எலி கோகன் உத்தரவிட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. கோகன் தன்னுடைய எக்ஸ் தள பதிவில் இந்த செய்திகளை உறுதிப்படுத்தியுள்ளார். காசா பகுதிக்கு உடனடியாக மின்சாரம் துண்டிக்க உத்தரவில் கையெழுத்திட்டிருப்பதாக அவர் தெரிவித்திருப்பதுடன் பேச்சுவார்த்தைகள் இனி சரியாக போவதில்லை, எனவே நாங்கள் நடவடிக்கை ஆரம்பித்திருக்கின்றோம் என்றும் குறிப்பிட்டுள்ளார். இஸ்ரேல் பிரதேசத்தில் உள்ள இரண்டு மில்லியனுக்கும் அதிகமான மக்களுக்கு அனைத்து பொருட்களின் விநியோகங்களையும் துண்டித்த ஒரு வாரத்துக்கு பின்னர் இஸ்ரேல் இந்த அறிவிப்பை வெளியிட்டிருப்பது பெரும் கண்டனத்தை எழுப்பியுள்ளது. ஏற்கனவே காசா பகுதியில் போரினால் பல்வேறுபட்ட சிரமங்களை சந்தித்த மக்கள் மிக பாரியளவான சிக்கல்களுக்கு மத்தியில் மீண்டும் காசாவில் குடியேறிய சூழ்நிலையில் காசா மக்களுக்கான மனிதாபிமான பொருட்கள், உணவு, குடிநீர், மருந்து பொருட்களை மட்டுமல்ல மின்சாரத்தையும் இஸ்ரேல் நிறுத்தியமை முற்றுமுழுதாக மனிதாபிமானமற்ற காட்டுமிராண்டித்தனமான செயற்பாடென பலரும் இஸ்ரேலுக்கு கண்டனங்களை வெளிப்படுத்தியுள்ளார்கள். நேற்று முன்தினம் மத்திய இஸ்ரேலின் ஹஃபர் சபாவில் ஒரு பயங்கரமான கார் குண்டு வெடித்ததில் ஒருவர் கொல்லப்பட்டிருப்பதாக இஸ்ரேல் இராணுவம் தற்போது தெரிவித்துள்ளது. குண்டுவெடிப்புக்கான காரணம் குறித்து அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர். இதற்கிடையில் காசா எல்லைக்கருகில் தெற்கு இஸ்ரேலில் ராக்கெட் சைரன்கள் ஒலித்தன. இருப்பினும் இஸ்ரேலிய இராணுவம் பின்னர் அது ஒரு தவறான எச்சரிக்கை என்று குறிப்பிட்டுள்ளது. சிறிது நேரத்துக்கு பின்னர் ராஃபா அருகே இஸ்ரேலிய வான்வழி தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் அதில் இரண்டு பேர் கொல்லப்பட்டதாகவும் பாலஸ்தீன ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. காசா போர் நிறுத்தத்தின் இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தைகள் முடங்கியுள்ள சூழ்நிலையில் இஸ்ரேல் காசா மற்றும் ராஃபா பகுதிகளில் தாக்குதலை தீவிரப்படுத்தியுள்ள சூழ்நிலையில் இஸ்ரேலுக்குள் கார் குண்டுவெடிப்பு இடம்பெற்று ஒருவர் கொல்லப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.